Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷனாக, பரபரப்பாக, பிஸியாக போயிட்டு இருக்கு நம்ம லைஃப்ல. ஈவினிங் மேலேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. உங்களுக்காகவே சூப்பரான 4 செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்னென்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான கலை அப்படின்னா யோக கலை தாங்க. உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி சோர்வடையாம எப்பவுமே புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு ஒரே ஆப்ஷன் யோகா. அந்த யோகாவை தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்க போற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்றாங்க அப்படிங்கறத பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நடுநிலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காகவும், அதுக்கப்புறமேட்டு இடுப்பில் வலிங்கிற மாதிரி இருக்கிறனாலும் சரி, இல்லை கையில் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் வந்து வலிக்குதோ அதுக்காக வந்து நம்ம முத்திரை வந்து பார்க்க போகிறோம். எதனால் அப்படி வருது அப்படின்னு பார்த்தோன்னா, வாயு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த முத்திரை வந்து பண்ண போகிறோம். ஒரு 2 முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முத்திரை வந்து வாயு முத்திரை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், 9 பெரும்பூதங்கள் நம்ம கைகளில் இருக்குது. அதுக்கு வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். காற்றுக்குள்ளது வந்து இந்த ஆள்காட்டி விரல், அதுதான் வாயு. அதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கைகளை வந்து விரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த அமர்ந்த நிலையில உட்காந்து பண்ணலாம், இல்லை வந்து நாற்காலியில் உட்காந்துக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, என்னால் உட்காந்துட்டு பண்ண முடியலன்னா, அப்போ நாற்காலியில் நீங்கள் காலை தொங்க விட்டுட்டும் பண்ணலாம், நின்றுட்டுமே வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஆள்காட்டி விரலை இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இந்த ஆள்காட்டி விரலை நுனியை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த கட்டை விரலோட இந்த அடிப்பகுதியில் இந்த இடத்துல இங்கே கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வைக்கணும். இங்கேயோ இல்லை இங்கேயோ வந்து வைக்கக்கூடாது. கரெக்டாக இந்த அடிப்பகுதியில் இந்த இடத்துல வந்து வைக்கணும். ஆள்காட்டி விரலை நுனியை கொண்டு வந்து வைக்கணும். ஒரு கர்வ் மாதிரி இப்படி வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கட்டை விரலை வச்சு இதை அப்படியே அழுத்த போகிறோம். மற்ற 3 விரலும் நேராக இருக்கும். இதுக்கு கீழே வந்து இங்கே போகக்கூடாது, இந்த இடத்துலயே வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ வலது கையில் கொண்டு வந்து இந்த அடிப்பகுதியில் கட்டை விரலோட அடிப்பகுதி, அப்புறம் இதை வச்சு நம்ம அழுத்த போகிறோம். மற்ற 3 விரலை விரிச்சிட்டு அப்படியே வந்து நம்மளோட உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வச்சுக்கலாம். சில வினாடிகள். இது வாயு முத்திரை. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முத்திரைகள் செய்யும் போது வந்து மூச்செல்லாம் வந்து எதுவுமே அடக்கக்கூடாது. உங்கள் மூச்சை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து மூச்சு இழுத்து நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இது வந்து இப்போ வாயு முத்திரை. இது எவ்வளோ நேரம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஒரு நாளைக்கு வந்து 2 முறையாவது இதை செஞ்சே ஆகணும் கண்டிப்பாக. கூடவே வந்து இன்னொரு முத்திரை வந்து பார்க்க போகிறோம், சந்திய முத்திரை அப்படின்னு பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கைகளை வந்து தளர்ச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முத்திரைகளை வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் சேர்ந்து அப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு ஒரே இதை இப்போ எப்படியுமே நம்ம வந்து வாயு முத்திரை பண்ணோம், ஒரே மாதிரி வச்சோம். இப்போது இந்த சந்திய முத்திரையில் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வேறு மாதிரி இன்னொரு கையில் வேறு மாதிரியும் வந்து நம்ம வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடது கையில் வந்து நடுவிரல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நடுவிரலோட நுனியும் கட்டை விரலோட நுனியும் சேர்த்து இப்படி வச்சுக்கணும். வலது கையில் மோதிர விரலோட நுனியும் கட்டை விரலையும் வைக்கணும். இந்த இடது கையில தான் நீங்கள் வந்து இதை வைக்கணும், நடுவிரலில். வலது கையில் மோதிர விரல் தான் வைக்கணும். அப்படியே வந்து நம்ம மாற்றிடக்கூடாது. அதுக்காக தான் நான் மறுபடியும் சொன்னேன். இப்போ அப்படியே திருப்பிட்டு நம்ம இப்படி வைக்க போகிறோம். இது வந்து சந்திய முத்திரை. சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எப்பயுமே முத்திரைகள் வைக்கும் போது ஒரு இது நம்ம வச்சோம்னா அடுத்த 3 விரல்கள் வந்து 3 விரலோ இல்லை 2 விரல்களோ வந்து நம்மளோட நேராக ஆக்கி வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் அது ஒரு சின்ன வந்து அலைன்மெண்ட். சில பேர் வந்து அப்படி இப்படி வளைச்சி வைக்கிற மாதிரி வைப்பாங்க. எப்படி நம்ம வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சிட்டோம்னா அந்த முழு பலன்கள் வந்து நமக்கு கிடைச்சிரும். இதுவுமே வந்து நம்ம 10 நிமிஷம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஒரு நாளைக்கு வந்து 2 தடவை வந்து செய்யணும். அது கூடவே அந்த வாயு முத்திரையை செஞ்சுட்டு கூடவே வந்து இது அது ஒரு 10 நிமிஷம், இது ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி வச்சுட்டு அம்மா காலையில் ஒரு டைமு ஈவினிங்கில் ஒரு டைம் வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இது செய்கிறதுனால நம்மளோட மூட்டு பிரச்சனைகள் ரொம்பவே நல்லா சரியாயிடும். பெரியவங்களுக்கு தான் வந்து இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ எல்லாம் யாரை பார்த்தாலுமே வந்து நமக்கு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூட்டு வலி தான் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து இதை தாராளமாக வந்து செய்யலாம். செஞ்சு நான் வந்து தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த பலன்கள் கிடைக்கும். ஒரு டைமோ இல்லை 2 டைமோ செஞ்சுட்டும் வந்து நமக்கு அந்த பலன்கள் கிடைக்காது. இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நிறைய பேர் இங்கிலீஷ்ல பேசுவாங்க, ஆனா ஃப்ளூவெண்டா பேச முடியாது, இல்லைன்னா கிராமட்டிக்கல் எரர்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கறத தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், என்ன எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம். ரீகால், அதாவது ப்ரீவியஸா நம்ம செஷன்ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் ப்ரீவியஸா, நம்ம டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது எக்ஸ்க்ளூசிவா நம்ம எதை பத்தி எல்லாம் பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பத்தி பார்க்குறோம். பட் இது இல்லாம apart from future perfect tense நம்ம கிட்ட இன்னும் 11 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுலயுமே அஃபர்மேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ரோகேட்டிவ்ன்ட்டு அஃபர்மேஷன்ஸும் இருக்கு. ஸோ அந்த அஃபர்மேஷன் பேஸ்டில் போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் போயிட்டு இருக்கோம் இல்லையா? பாசிட்டிவா பேசலாம், பாசிட்டிவா செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க, போயிருப்பார்கள், அந்த மாதிரி பாசிட்டிவா பேசக்கூடியது பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படி வரும்போது நம்ம என்னதான் பேசினாலும் நமக்கு என்னதான் ரொம்ப முக்கியம், ஆக்ஷன், செயல், அந்த என்ன செயலை செய்யறாங்கன்றத சொன்னாதான் அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இந்த வேலையை செய்யறாங்கன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அவங்க எதை குறிக்கும், சப்ஜெக்ட்டுங்கிறத ஒன்று குறிக்கும், அந்த சப்ஜெக்ட் அந்த ஆக்ஷனுங்கிறத குறிக்கும். And which is depends on அந்த சென்டென்ஸை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்றீங்கனாலும் அதை நீங்கள் பண்ணலாம். அப்போ அந்த வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், V1, V2, V3. So verb 1, verb 2, verb 3. So மூணு கேட்டகரிஸாக இருக்கும். எந்த ரூலுக்கு, அதாவது என்ன டென்ஸ்க்கு என்ன வேர்ப் ஃபார்ம் அப்ளை பண்ணுமோ அதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் the ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேர்ப் ஃபார்ம்ஸை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, அதுக்கு முன்னாடி இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம் வாங்க. ஸோ நம்ம பார்க்குற டென்சஸ் வந்து future perfect tense. So future perfect டென்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும், வேர்ப் ஃபார்ம் இல்லையா? V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ V1 அப்படிங்கும் போது which is indicate நம்ம யாரை சொல்ல போறோம்னா ஒரு சிம்பிளான ஒரு வேர்ட் ப்ரிப்பேர் அப்படிங்கிறது தான். ஸோ ப்ரிப்பேர் அப்படிங்கிற வேர்ட் வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்னா அந்த சமைக்கிற இடத்துல, இல்லை ஏதாவது ஒரு ஃபுட்டி நம்ம சாப்பிட்றது ஏதாவது ஒரு விஷயத்த ப்ரிப்பேர் பண்றோம், இல்லை எக்ஸாம்ஸ்க்கு அடுத்தது ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ ப்ரிப்பேர் அப்படிங்கிறது இருக்கு. ப்ரிப்பேர் அப்படிங்கிறதுனா தயார் அப்படிங்கிறது தான். ஸோ V2 and V3 என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரிப்பேர்டு. ஸோ அந்த ப்ரிப்பேர்டுங்கிறத வந்து என்ன சொல்லலாம், இந்த இடத்துலையுமே தயார்னு சொல்லிக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சென்டென்ஸ் அமைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சென்டென்ஸ்க்கு ஏத்தாற்போல நம்ம மாத்திக்குவோம். தயாரிக்கப்பட்டது அப்படின்னு இல்லை தயாரித்திருப்பார்கள் அப்படின்னு நம்ம சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா V2 and V3 அப்படி வந்து மாத்திக்கலாம். பட் ஆஸ் வெல் பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் அண்ட் ப்ரிப்பேர்டுக்கு தயார் அப்படிங்கிறதா சொல்லுவாங்க, இல்லை தயாராக அப்படிங்கிறத கூட சொல்லலாம். பட் ஆனால் சென்டென்ஸ்க்கு ஏத்தாற்போல தான் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன ஆகும்னா உங்களுக்கு மாறும். So verb form is ready. Verb ஃபார்முக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியது யாரு, சப்ஜெக்ட்ஸ் இல்லையா? ஸோ நம்மகிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்கு, I, we, you, they, he, she, it. So plus will have. So இந்த will haveங்கிறது யாரு, future perfect tense உடைய ரூல் plus V3, அதாவது past participle இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அவங்க வந்து, இப்போ நம்ம ரூல் சப்ஜெக்ட் இருக்கு, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் இருக்கு, இவங்களோட ரூல் இவங்க வந்தாச்சு, வேர்போட இது நம்ம இங்கே கொடுத்தாச்சு. ஸோ அப்போ நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் ரூல் வந்து ஃப்ரேம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சென்டென்ஸ் அமைக்கணும். ஓகேவா? இப்போ நான் இங்கே என்ன பண்றேன், தே அப்படின்னு யூஸ் பண்றேன். They will have V3 வந்து ப்ரிப்பேர்டு இல்லையா?
They will have prepared. என்ன பண்ணிருக்காங்க, என்ன எதுக்காக இப்போ they will have prepared, okay, subject and will have plus V3 வந்துருச்சு. என்ன பண்றாங்க நீங்க ஃபில் பண்ண நினைக்கிறீங்கன்னா சொல்லிக்கலாம். They will have prepared for the test. So டெஸ்ட்டுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ப்ரிப்பேர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றது. அப்போ அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் தே வந்து இண்டிகேட் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க ஃபார் the test, அவர்கள் சோதனைக்கு, அதாவது டெஸ்ட் இல்லையா, ஸோ சோதனைக்கு என்ன பண்ணிருப்பாங்க, அவர்கள் சோதனைக்கு will have prepared தயாராக இருப்பார்கள். ஸோ அவர்கள் தயாராக, அதாவது அவர்கள் சோதனைக்கு தயாராக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த இடத்துல will have ப்ரிப்பேர்டுங்கிறது தேர்ட் ரோலா வருது. இந்த சோதனை அப்படிங்கிறது எதை குறிக்குது, டெஸ்ட். ஃபார் the test எதுக்காக தயாராக இருப்பார்கள் அப்படின்னா சோதனைக்காக, அதாவது டெஸ்ட்டுக்காக அவங்க என்ன பண்றாங்க, தயாராக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான். So they will have prepared for the test. இதே இடத்துல நீங்க they will have prepared for the lunch, இல்லை they will have prepared for the exam, அது மாதிரி நீங்க என்ன சொல்லணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ப்ரிப்பேர்டுங்கிற வார்த்தை உங்களுக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த ஆக்ஷன் வார்த்தையை உங்களுக்கு ஏற்ற சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க அமைச்சுக்கலாம். அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தமிழாக்கமும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு அமையும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. இப்போ இந்த தேங்கிற இடத்துல நீங்க நேம் சொல்லிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்க அவர்கள் அப்படின்னு வரதாலதான் இங்கேயுமே இருப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுவே வந்து அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அங்க என்ன இருக்கும், தயாராகி இருப்பார், அதோட முடிச்சிருப்போம், இதோட முடிச்சிருப்போம், இது இருந்திருக்காது நமக்கு இல்லையா? ஸோ அப்ப இங்க என்ன சப்ஜெக்ட் இருக்கோ இந்த சப்ஜெக்டுக்கு ஏத்த மாதிரி இந்த இடம் இண்டிகேட் ஆகுது. இண்டிகேட் ஆகிறதால மட்டுமே நமக்கு என்ன இருக்கு, ஒரு வாக்கியம் வந்து பெர்ஃபெக்ஷனலா அமையுது. எப்பவுமே என்னன்னா நிறைய பேர் எழுதுவாங்க, பர்ஃபெக்ஷனா அந்த சென்டென்ஸ் அமையல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ நமக்கு இதுதான் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ப்ரிப்பேர், ப்ரிப்பேர்ட் அப்படிங்கிறத வச்சு இது கண்டிப்பா நீங்க எழுதுறது மட்டும் இல்லாம பேசி பாருங்க. ஏன்னா பேசுறது தான் உங்களுக்கு இன்னும் ஷார்ட்டா உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா தெரியாத நிறைய விஷயங்களை வந்து ஒவ்வொரு நாளும் இவர் வந்து எடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் என்ன, என்ன சொல்லி தர போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஈஃபில் டவர் அப்படி சொன்னாலே எல்லாருக்கும் பாரிஸா, காதலர்கள் சின்னம் அப்படிலாம் சொல்றோம்ல. ஆனா ஆரம்பத்துல இந்த ஈஃபில் டவரை மிலிட்ரியோடைய ரேடியோ ஸ்டேஷனாக தான் டெவலப் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதுக்காக தான் பண்ணவும் செஞ்சாங்க. 20 வருஷத்துல அந்த ஈஃபில் டவரை டெமாலிஷ் பண்றதா அவங்களுடைய பிளான். ஆனா இந்த ஈஃபில் டவர் எப்போ இந்த காதலர்களுடைய சின்னம், இந்த ஈஃபில் டவரை பார்க்கறதுக்காகவே மக்கள் வர ஆரம்பிச்சாங்களோ, இது நல்ல டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்கு அப்படின்றதுக்காக இதை அப்படியே விட்டுட்டாங்க.
இப்போ வரைக்கும் காதலர்களுடைய சின்னம் எப்படி நமக்கு தாஜ்மஹால் இங்கே ஒன்று இருக்கோ, அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய காதலர்களுடைய சின்னம் இந்த பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஈஃபில் டவர் தான். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தேட்டர்ஸ் இருக்குல்ல, அவங்க இன்டர்வல் டைமுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஏசியோடைய கூலிங் அதிகப்படுத்திடுவாங்களாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏசி கூலிங் தாங்க முடியாமல் கொஞ்சம் வெளியே போவாங்கல்ல, அந்த டைமில் அவங்க ஸ்நாக்ஸ் வாங்குவாங்கல்ல, யாருமே வெளியே போகல அப்படின்னா ஸ்நாக்ஸே போகாது அப்படின்றதுனால. இதுலேயும் குறிப்பாக எந்த தேட்டராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய வருமானம் முழுக்க அவங்க வாங்கக்கூடிய ஸ்நாக்ஸில் தான் இருக்குது. அதை வாங்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க கல்லா கட்ட முடியாது இல்லையா? அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய தேட்டர்ஸ் இதுதான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அப்படி இல்லை. ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் தானே, இது என்ன பெருசு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரில் இருக்கிற மாலிகூல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அப்படியே ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்றுன்னு அடுக்கிக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 5000 கோடி கிலோமீட்டர் அளவுக்கு அதோடைய ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அதை நிற்க வச்சோம்னா நம்ம மொத்த சோலார் சிஸ்டமே பத்தாதுன்ற லெவலில் அவ்வளோ பெருசாக அதோடைய மாலிகூல்ஸ் இருக்குமா. அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பவுமே சின்னது தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு கிரெடிட் கார்டு இருக்கு. இந்த கிரெடிட் கார்டு தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 காஸ்ட்லியஸ்டான கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதை நம்ம கார்டை டெபாசிட் பண்ணுறதுக்கு 8 லட்ச ரூபா கொடுக்கணும். ஆனால் இதில் நீங்கள் 2 கோடி, 5 கோடி, 10 கோடின்னு எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இன்டர்நேஷ்னல் அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு கார்டு தான் இந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு. லக்கி பாஸ்கர் படம் பார்த்ததுக்கு அப்புறமா கிளைமேக்ஸில் இவர் ஒரு கார்டு கொடுக்குறாரு, என்னப்பா இது அப்படின்னு கேட்டால் அது தாங்க இந்த கார்டு அப்படின்ற மாதிரி அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு. இந்த கார்டை ரொம்ப ஈஸியாலாம் கொடுத்துட மாட்டாங்களாம். ஏன்னா அதுக்காக நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அவங்க எவ்வளோ டர்ன் ஓவர் எடுக்கிறாங்க, அவங்களோட இன்கம் எவ்வளோ இருக்குது, அவங்க முன்னோர்கள் எவ்வளோ சம்பாதிச்சாங்க, இப்படி எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க அதை பற்றி கன்சிடரே பண்ண மாட்டாங்க. உங்களோட இன்கம் மட்டுமே வச்சு அவங்களால அந்த கார்டை ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஜீரோ டிராப் ஷூஸ் எல்லாருமே இப்போ இதுக்காக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது நிஜமாவே யூஸ் பண்ணலாமாப்பா அப்படின்னு சொல்லும் போது டாக்டர்ஸ் நிறைய என்ன தெரியுமா சொல்றாங்க, யூஸ்வலாக நம்ம யூஸ் பண்ற ஷூல நமக்குன்னு ஒரு தனி கர்வ் இருக்கும். ஆனால் இந்த ஜீரோ டிராப் ஷூல ஃபிளாட் ஃபீட்டாக இருக்கும். அப்படி ஃபிளாட் ஃபீட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா போக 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 இன்னும் அவங்களுக்கு ஃபிளாட் ஃபீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாமல் அவங்க மேபி கொஞ்சமாக டோண்டாக இருக்கிற மாதிரியான ஷேப்பில் ஷூஸை யூஸ் பண்ணிட்டு சடனாக இதுக்கு மாறினாங்களா அவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றது கூட வாய்ப்பு இருக்கான். ஷூன்னு இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சடனாலாம் மாறக்கூடாது. அதுக்கேற்ற டைமை நம்ம பாடி கொடுத்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பண்ணுங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. என்னடா இன்னைக்கு நாள் பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, நமக்கு இது தெரியாம போச்சே அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 13ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 13ல என்ன அப்படின்னா, ஒரு சில நடிகர்கள் கதாபாத்திரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் தான் நடிக்க முடியும், இவர்களை தவிர வேற யார் நடிக்க முடியாது, இவர்கள் மாதிரி நடிக்க முடியாது என்று அந்த பெயர் எடுப்பது தான் ஒரு நடிகர் நடிகைகளுக்கு உள்ள திறமைங்க. அப்படி ஒரு பெயர் எடுத்தவர் தான். பல நடிகர் நடிகைகள் இருக்கும் போதும் கூட அதில் மிகச்சிறந்த ஒரு நடிகையாக வலம் வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நடிகை லட்சுமி அவர்களுங்க. அவருடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் 13ஆம் நாள். நடிகை லட்சுமி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அம்மா வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகையாக, குமாரி ருக்மணி அவர்கள் வந்து மிகச்சிறந்த நடிகையாக விளங்கியவர். இவரை வந்து வெங்கட மகாலட்சுமியை வந்து லட்சுமியாக எப்போ மாறினார் அப்படின்னா 1968ஆம் ஆண்டு ஜீவனாம்சம்ங்கிற படத்துல தான் இவர் வந்து நடிக்கிறாருங்க. அந்த ஜீவனாம்சம் படத்துல ஒரு மிகப்பெரிய கேரக்டர். அப்போ வந்து எல்லா நாவல்களுமே, அதாவது இதழ்கள் எல்லாமே வந்து பத்திரிகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த கதாபாத்திரத்தை வந்து மிகச்சிறப்பாக நடிச்சிருக்காங்க, புதுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதுனாங்க. அதாவது இவருடைய அந்த தனிப்பட்ட அந்த நடிப்பு, அந்த முக பாவனைகள், அந்த சிரிப்பு, அழுகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நடிப்புக்கு மிக சிறந்த சாட்சியாக விளங்கியதுங்க. அதே வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பெண், அன்னையும் பிதாவும் போன்ற பல வெற்றி படங்களை வந்து நம்முடைய லட்சுமி அவர்கள் வந்து கொடுத்தாருங்க. இதன் பிறகு 1970 காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மட்டுமே 10 படங்களில் வந்து அவர் நடித்தாருங்க. 72, 73 காலகட்டங்களில் மிக பிஸியான நடிகராக வந்து அவங்க இருந்தா, மிக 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 பிஸியான நடிகையாக வந்து நம்ம லட்சுமி அவர்கள் இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்களோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரிக்கோட்டம், இதய வீணை போன்ற பல படங்களில் வந்து நடித்திருக்கிறார். அதே மாதிரி இவரோட நடிப்புகளுக்கு உதாரணம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காசேதான் கடவுளடா படத்தில் வந்து அந்த ரமா கேரக்டரில் வந்து அந்த நகைச்சுவையும் அந்த இயல்பான அந்த ஒரு பாசம், அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த மூஞ்ச பார்த்தாலாம் பால் வடிகிற மூஞ்சுப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு கேரக்டரில் மிகச் சிறப்பாக வந்து தன் நடிப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. ராஜராஜ சோழன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குந்தவையாக கலக்கி எடுத்திருப்பாருங்க. அதாவது இவருடைய படங்களில் முக்கியமாக நம்ம சொல்கிறோம்னா 1975 அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள் வந்து அக்னி பிரவேசம் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை எழுதி, அதாவது அந்த கங்கை வந்து தூவிட்டுருப்பாருங்க. அந்த கங்கை தூக்கி போட்டோன்னே அதை வந்து எல்லாம் பற்றிக்கிட்டு எரிஞ்சுது அந்த கதை. அதை வந்து படமாக எடுக்கிறதுக்காக அதை சில நேரங்களில் சில மனிதர்கள் அந்த படங்களை வந்து எடுத்தாங்க. அந்த கங்கா கேரக்டருக்கு வந்து உயிர் கொடுத்தவங்க வந்து நடிகை லக்ஷ்மி அவர்களுங்க. அப்போ ஜெயகாந்தன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் கூடி சொல்கிறாரு, அதாவது இவங்க பிஸியாக இருந்து லக்ஷ்மி அவர்கள் இந்த படத்தில் நடிக்காமல் போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த கங்கா கேரக்டருக்கு லக்ஷ்மியை தவிர வேற யாரும் அந்த நடிப்பை கொடுக்க முடியாது. அந்த படம் வெளிவந்த பிறகு கங்கா கேரக்டருக்காக ரசிகர்கள் வந்து அழுத காட்சிகளும் உண்டுங்க. அப்படி மிகச்சிறப்பான நடிப்பை வந்து கங்கா வெளிப்படுத்தியிருப்பார் லக்ஷ்மி அவர்களுங்க. அதே மாதிரி தான் அவருடைய கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலகுமாரன் அவர்கள் தான் வந்து கதைவசனம் எழுதியிருந்தார். அப்போ அந்த ஜீன்ஸ் படத்தில் வந்து இயக்கிய சங்கர் அவர்கள் இயக்கியிருப்பார். ஆனால் கதை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வசன உதவிகள் எல்லாமே வந்து பாலகுமாரன் அவர்கள் வந்து உதவி பண்ணியிருப்பார். அந்த பாலகுமாரன் அவர்கள் வந்து இந்த ஐஸ்வர்யா ராயோடைய பாட்டி கேரக்டருக்கு வந்து யாரை போடலாம் அப்படின்ட்டு அவங்க உதவியாளர்கிட்டலாம் வந்து பேசும்போது அவங்க உதவியாளர் வந்து சரி நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி பாலகுமார் அவர் உதவியாளர்கிட்ட கேட்குறாரு. உடனே அவர் சொன்ன பதில் வந்து இந்த கேரக்டருக்கு நகைச்சுவையாகவும் மற்றும் அந்த கதையவே வந்து தூக்கி சுமைக்கக்கூடிய ஒரு சுமை தாங்கியாக ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக லக்ஷ்மி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு லக்ஷ்மி அவர்கள் தான் சூட்டபுளாக இருப்பாங்கன்னு உடனே பதில் சொன்னாங்களாங்க. அப்படி உடனே அவர் பாலகுமாரன் அவர்களும் அவர் உதவியாளர் தட்டி கொடுத்து ஆமாம் அவங்க தான் போட போகிறோம், நீ வந்து கரெக்டாக சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாராங்க. இப்படி வந்து தன்னோட நடிப்பால் அனைத்து புகழையும் அடைந்தவர் தான் வந்து லக்ஷ்மி அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் இன்றளவும் நீங்கள் போய் பாருங்க, அந்த நடிப்பெல்லாம் சான்ஸே கிடையாதுங்க. அதே மாதிரி மாநகர காவல் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பிரதமர் கேரக்டரில் வந்து சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. வானவில் படத்தில் வந்து ஒரு கலெக்டராக வந்து மிக சிறப்பாக தன்னுடைய பணிகளை வந்து செஞ்சுருப்பாங்க. இப்படி தானாகவே எந்த ஒரு நடிகை போல இல்லாமல் தானாகவே நின்றார், நடித்தார், அதில் தன்னுடைய முகபாவனைகளால் பிரபலமானவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிகை லக்ஷ்மி அவர்கள் தாங்க. அவருடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 13ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.